அனைவருக்கும் மதிய வணக்கங்க. இன்றைக்கி அமாவாசை சாமி கும்பிட்றதுக்காக பூக்கள் பறிக்க கீழே போயிருந்தேன். பார்த்தா பாவக்காய் செம்ம பாவக்காங்க. அதே மாதிரி சுண்டக்காவும் நிறையா இருந்தாங்க. அமாவாசைக்கு இது செய்ய போகிறதில்ல, விட்டால் பழுத்துடுறாங்க. அதனால் இன்றைக்கி அதையும் பறிச்சுட்டு அப்படியே நம்ம தோட்டத்தில் இருக்க பூக்களையும் பறிச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. அழகான கலரில் டிசம்பர் பூக்கள், சாமந்தி பூக்கள், ஆஸ்டர் பூக்கள், செம்பருத்தி பூக்கள்னு சொல்லி பல வகை பூக்கள் அள்ளி கொடுத்துருக்காங்க. கொண்டாட்டமாகிடுச்சுங்க அவங்களுக்கு வெயில் வரவும். நான் திண்டாட்டப்பட்டுட்டு இருந்தேன், அவங்களுக்கு இப்போ கொண்டாட்டமாகிடுச்சு, எனக்கும் இப்போ கொண்டாட்டமாகிடுச்சுங்க. என்னடா பூக்கள் பூக்களையேன்னு சொல்லி திண்டாடினேன். இப்போ பூக்கள் வரத்து அதிகமாகிடுச்சு. செம்மையாக கொடுக்குறாங்க, காய்களும் கொடுக்குறாங்க. தை முதல் அறுவடை நமக்கு இன்றைக்கி நிறைய அறுவடையை கொடுத்துருக்காங்க தை மாதத்தில். மங்களகரமான மஞ்சள் நிற பூக்கள் இன்றைக்கி எங்கள் வீட்டில் அமாவாசை கும்பிடுறதுக்கு தேவையான அத்தனை பூக்கள் இன்றைக்கி கிடச்சாச்சுங்க. இன்னும் கொஞ்சம் ஹைட்டு வரணுங்க, எட்டி பறிக்க வேண்டியதாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஹைட் வரணும். பவளமல்லி பறிக்கும்போதே கொட்டுறாங்க, இருந்தாலும் நான் விடுறதில்லைங்க. ஆசைக்கு ஒரு 2-3 பறிச்சிடுறேன். அப்படியே காகரட்டான் அவங்களையும் பறிச்சுட்டு டிசம்பர் பூக்கள் பாருங்கள். இந்த கலர் தாங்க எக்கச்சக்கமாக அள்ளி கொடுக்குறாங்க. இன்றைக்கி எல்லா சாமந்தி பூக்கள்லையும் சும்மா ஒரு 2-2 பூக்கள் பறிச்சிருக்கேன் நான். எல்லாமே கொட்டுற ஸ்டேஜ் வந்தாச்சு. சரி இன்றைக்கி பறிச்சிடுவோம் அப்படின்னு பறிச்சிருக்கேன் நான். எவ்வளோ பூக்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்படியே பாருங்கள், நம்ம சுண்டைக்காய், நம்ம தோட்டத்து சுண்டைக்காய் தாங்க. இடையில சுண்டைக்காவே இல்லை, திடீர்னு பார்த்தா அடியில் செடிக்கு அடியில் நிறையா இருந்ததுங்க. அதே மாதிரி பாவக்காய், என்னடா கவர் காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? சரி, ஃபஸ்ட்டு பாவக்காய் காய்ச்சிருக்கு. சுண்டைக்காவும் தம்பி வீட்டுக்கு கொடுத்து அனுப்பலாம் தை மாதத்துலன்னு எங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் தம்பி வீட்டுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேங்க. அடுத்து காய்க்கும் பொழுது நம்முடைய பக்கத்து வீட்டு சகோதரிக்கு கொடுக்கலான்னு இருக்கேன் நான்.
ஏன்னா தம்பி நேற்று தான் கேட்டான், சுண்டைக்காவே கிடைக்க மாட்டேன்து, எங்கே கிடச்சா வாங்கி கொடுன்னு பார்த்தா நம்ம தோட்டத்தில் இருந்து நம்மளே கவனிக்கலை. அப்படியே கொஞ்சம் விட்டால் பழுத்துருங்க. கொஞ்சம் பெருசாகட்டுன்னு விட்டால் அப்படியே பழுத்து போயிடுது. அதனால் ஓரளவுக்கு மீடியமாகவே பறிச்சிட்டாங்க. பழுத்ததை வந்து விதைக்கு சேகரிப்புக்கு எடுத்து வச்சுட்டேன். நல்லா காய் கொடுக்குதுங்க. குட்டி ரொம்ப குட்டியாகவும் இல்லை, ரொம்ப பெருசாக நீட்டு பாவக்காய் இல்லை, ஆனால் நிறைய காய்கள் கொடுக்குறாங்க. அப்படியே அறுவடைக்கு ரெடியாகும் அவரை, காரமணி, அந்தி மந்தாரை பூக்கள், வெண்டை, கொத்தவரை எல்லாமே ரெடி ஆகிட்டுருக்காங்க.